Hi friends, welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் காடை முட்டை சிறுகீரை ஆம்லேட் தான் என்னோடய ஸ்டைலில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். காடை முட்டை நான் 25 எடுத்து வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சிறுகீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 வரமிளகாவை குட்டி குட்டியாக கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்க செய்முறையை பார்த்துடலாம். காடை முட்டையை இது போல் உடச்சி ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் உடச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போது கீரையை அதோட சேர்த்துக்கலாம். சிறுகீரையை, நறுக்கின வெங்காயம், வரமிளகா, 1/4 ஸ்பூன் சீரகம், சுவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கல்லை வச்சுக்கிறேன். அதில் ஆயில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆம்லேட்டை முண்டு ஊற்றிக்கலாம். லைட்டாக கொஞ்சம் பெப்பர் தூள் தூவிக்கலாம். அப்போ தான் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் வந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சுவையான காடை முட்டை சிறுகீரை ஆம்லேட்டு சூப்பராக தயாராகிடுச்சு. இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.